அன்பு சொன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பருக்கு பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவானும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீன ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி zoology ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்கே கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் தேவதி ஒன்று இரண்டு மூன்று உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் இருவாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் அங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தனக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது சிறப்பு ஆனாலுமே அந்த குரு பகவான் கர்ம தொழில் சாணமான பத்தாம் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இன்னொன்னு கர்ம தொழில் சாணமான பத்தாம் பாவகத்துக்கு எந்த அசுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லைங்கறத இந்த மாதத்துல கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அத்தாம் இடம் இந்த காலகட்டத்தில் பலமா இருக்கும் காரணத்தினால வேலையில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும் ஆனாலுமே உங்க ராசியில மீன வீட்டில ஆறாம் இடத்த அதிபதியான சூரிய பகவானும் அஷ்டமாதிபதி சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல இணைவு பெற போறாங்க அதனால் சில நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்கள் ராசியிலேயே ஆறாம் இடத்து அதிபதியும் அஷ்டமாதிபதியும் அமர்ந்திருக்கும் காரணத்தினால நீங்கள் எடுக்க முடிவுகள் தவறாக போகலாம் அவசரப்பட்டு சில நேரங்களில் நீங்கள் முடிவு எடுக்கலாம் கூட நீங்கள் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு யோசிக்காதீங்க வெளையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும் மேலிடத்தில் குட்டி குட்டி ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும் ஆனாலுமே அதுக்காக அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு மட்டும் யோசிக்காதீங்க ஒரு வேலை வே வேலை மாறணும்னு நினைச்சீங்கன்னா வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனம் அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடணும்னு மட்டும் யோசிக்க வேண்டாம் ஒரு சில நேரங்கள்ல உங்க மனசுல நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகும் இப்போ ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம இருக்கீங்கன்னா கூட புதிய வேலை இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா தொழில் தானாதிபதியான குரு குருபகவானும் பலமா இருக்கார் தொழில்தானத்தையே அவர் பாக்குறாரு அதே மாதிரி தொழில் காரகனான சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் வலிமையா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அப்போ வேலை மாற்றம் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை நிச்சயமா கிடைக்கும் ஆனா கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுட்டு மட்டும் வேற வேலை தேடக்கூடாதுங்கறதை மனசுல வச்சுக்கோங்க ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனியில விரய சனி போயிட்டு இருக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க தனக்குடும்ப வாக்கு ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் தனக்காரகனான குருபகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கும் ஆனாலுமே தனக்குடும் திரும்ப வாக்கு ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் விரயமாற்ற ஸ்தானத்தில் சனி பகவானோட அதாவது விரயாதிபதி சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதனால பணம் வரும் ஆனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கும் அங்க சுக்கரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சுபவரயங்களா மாத்திக்க பாருங்க உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறது பூமி மனை வாங்குறது குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக உங்க பணத்தை செலவு செய்யறது குழந்தைகளுக்கு துணி ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்க பணத்தை செலவு செய்ய முயற்சி செய்யு விரய செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்துக்க பாருங்க இந்த மாதத்துல சுக்கரன் பலமா இருக்கும் காரணத்தினால வாகன காரகன் சுக்கரன் அப்போ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகள் குறிப்பா மத்தவங்க யாராவது அவசர தேவைக்காக பணம் கேட்கலாம் இல்ல கடனா கூட கேட்கலாம் திரும்ப கொடுத்துடுறேன்னு கேட்கலாம் இந்த மாதிரி எந்த சூழல் வந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு மத்தவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு திரும்ப வரோன்னு மட்டும் யோசிக்க வேண்டாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல போகாமல் இருந்திருக்கிறது உங்களுக்கு

உச்சமடைய போகிறார் அஷ்டமாதிபதி உங்கள் ராசியில் உச்சமடைய போகிறார் ஆறுக்குரியவனும் அஷ்டமாதிபதியும் இணைவு பெற்று உங்கள் ராசியில் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறதுனால நிறைய குழப்பங்களை மனக்குழப்பங்களை தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை எதிர்மறை எண்ணங்களை உங்கள் மனசில் அதிகப்படுத்தும் அதே மாதிரி உடல்நலத்திலையும் சின்ன சின்ன உபாதைகள் உண்டாகலாம் குறிப்பாக உஷ்ணம் சார்ந்த காரகன் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம் எந்த புதிய விஷயமா இருந்தாலும் நீங்கள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய கிரகமான அஷ்டமாதிபதியும் மூன்றாம் இடத்த அதிபதியுமான சுக்கர பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறதுனால தன வருமானத்தை கொடுத்தாலுமே அவர் உச்சமடைஞ்சிருக்கிறதுனால தன வருமானத்தை கொடுப்பார் ஆனாலுமே மன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மனசை அலைப்பாய விட வேண்டாம் அதிகமாக யோசிக்க வேண்டாம் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த மாத பிற்பகுதியில்

கடன் வாங்குறத தவிர்த்துக்க பாருங்க எதிர்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வலுக்குங்கிறதுனால எதிர்ப்புகளுக்குள்ளே போகாம இருக்கிறது எதிரிகளாகவே இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கிறது முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட நீங்க மல்லு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகாம விலகி இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ அந்நிய நபர்கள் மூலமாக மூன்றாம் நபர்களுடைய தலை கணவன் மனைவிக்குள்ள குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்லும் கூட்டு தொழில் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி உச்சமடையும் காரணத்தினாலையும் திடீர் அதிர்ஷ்ட யோக பலன்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு திடீர் வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்துல பதவி உயர்வு ஒரு சிலருக்கு திடீர் இருக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு திடீர் நல்லது நடக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் நினைக்கிறவங்களுக்கும் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போகணும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் நிச்சயமா வெளிநாடு செல்வதற்குண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஆனாலுமே தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா தந்தை ஸ்தானதிபதி செவ்வாய் பகவான் சனியோட சேர்க்கை பெற்று விரைமோற்ற ஸ்தானத்தில் இருக்கும் காரணத்துனால தந்தைக்கு உடல் தொந்தரவுகள் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தந்தையோட உடல்நலத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி தந்தை காரகனான அந்த சூரிய பகவானும் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவைப்படும் ஆபாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆனாலுமே அதுக்கு தக்கா தகுந்த செலவுகளும் உண்டாகும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் லாட்டரி இது மாதிரியான யோகங்களும் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் இந்த மாதத்துல சனி பகவான் குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் கோவில் கட்டுறதுக்கெல்லாம் கூட உதவிகள் செய்வீங்க ஒரு சிலர் கோவில் கட்டுவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் கட்டிய வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க சின்ன ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல கால நேரத்துல ராகுவுக்கு அதி தேவதையான துர்கையம்மன் வழிபாடு செய்யட்டும் கேதுவுக்கு அதி தேவதையான விநாயக பெருமானுக்கு சூரை தேங்காய் உடைத்து அருகம்புல் சாற்றி விலக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு இருந்த தடங்கல்கள் அகலும் மனக்குழப்பங்கள் விலகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்